அவ்வையார் அருளிய விநாயகர் அகவல் சீத களப செமரை போம் பாதச்சிலம்பு பல இசை பாட ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தள கெரிப்ப பேளை வயிறும் പെറും പാരകോടും വേളമുഖമും വിളക് സിന്ദൂരമും അഞ്ചരമ അങ്കുസപാസമും നെഞ്ചിൽ കുടികൊണ്ട നീലമീനിയും നാപായും നാലിരു പുയമും മൂന്ന് കണ്ണും മുംമത ചുവടും இலங்கு பொன்முடியும் திரண்டமுறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிகவாகன இப் பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மருத்தே திருந்திய முதலை தெளுத்தும் தெளிவாய் உளம் வந்தின் புகுந்து குருவடிவாகி வலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளின பாடாவகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதான் கொடுவினை களைந்தே உவட்டாகுபதேசம் பூகட்டியின் செவியில் ஞான தெளிவையும் காட்டி தன்னை அடக்குமுபாயம் இன்புரு கருணையின் இனிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குசனிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையே சொ முனை கபாலமம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் பாம்பின் நாவிலுணர்த்தி குண்டலியதனிற் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்படகுரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலாலெழுப்பும் கருத்தறிவித்தே அமுதனிலையும் ஆதித்தனியக்கமும் குமுதசகாயன் കുണത്തെയും കൂറി ഇടച്ചരത്തി ഈരട്ടും ഉടച്ച കരത്തി ഉറുപ്പയും കാട്ടി ഷൺമുഖ തൂലമും സതുർമുഖ സൂക്ഷമം എൺമുഖമാക ഇനിതെന കരുളി പുറിയട്ട കായം പുലപ്പടയുക്ക് தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தி நிற்கபாலவாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் லாமயம் தேக்கியன் சந்தை தெளிவித்து இருள்வளியிரண்டு கொன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள்வழி காட்டி சத்த ുള്ളി സദാ ശിവം കാട്ടി സിത്തുള്ളേ ശിവലിംഗം കാട്ടി അണു വീ കണുവായ് അപ്പാലു കപ്പാലായ് കണു മുറ്റി നറും പുളി കാട്ടി വീടമും നീരും വിളങ്ങി கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவநிலையை தந்தேனையாண்ட வித்தக விநாயக விரைகளல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயகா விரைகளல் சரணி